ஐயா என்னை அர்ஜுனன், என்னை அர்ஜுனன் என்றுமே தெரியுது, ஏன் பதில் சொல்லுகின்றேன். நான் அர்ஜுனன் அல்லவா? உன்னுடைய தங்கை புருஷன் அல்லவா? மாமா மாமா அர்ஜுனன் நான் மாமா, உன் தங்கை புருஷன் மாமா, நான் தான் அர்ஜுனன். ஓய் மச்சான், ஓய்
தயவு செய்து கேட்குற இந்த பாத்து துட்டியா கூட எனக்கு வேணாம். என்ன மச்சானு மாமான்னு கூப்பிடாது.
ஓய், சரி விடுவாய் விடுவாய். ஓய் மச்சான்.
சரி உண்டு
மாமா, நான் அர்ஜுனன் மாமா, உன் அத்தை பிள்ளை மாமா நானு.
இல்ல அர்ஜுனால சரி பரிசிக்க வேண்டும்.
உன் தங்கை, உன் தங்கை புருஷன், தங்கை புருஷன்.
ஆமா,
இரியா இரியா ஏன் நான் ரொம்ப கஷ்டப்பட்டாதியா, வரும்போதே கஷ்டப்பட்டு பட பஞ்சர போச்சு.
ஆஹா, ஏன்யா? நான் பாத்துக்கிறேன், நான் பாத்துக்கிறேன் மாமா.
மூணு நாள் தூக்கம் மூணு நாள் இங்க வா பஞ்சரா
த தளர விடாத, இஷ்டப்புடி. பகவான் மனசை தளர விடாத, இஷ்டப்புடி.
நம்ம உடம்பு அப்படி உடம்பு.
ஆ சரி இருக்கட்டும்.
சரி ஒரு கோடு போடு. டேய் கோடு நில்லு.
ஏன்
ஏடா குழந்தை என்ன பேபி போகுது இப்போ இருக்கிறதுக்கு நம்மளும் பேபி கூட வச்சுட்டு போடுவோம்.
கருத்து நீட்டு.
ஏன் கரத்தெரியல சொல்றேன்?
ஏய் நீட்டுனா நீட்டு, சொல்றது கேளு. நீட்டு இல்லையா?
நீட்டா நீ நீட்டு நீட்டுன்றேன்.
ஆ நீட்டிட்டேன்.
கையை நீட்ட, நீண்ட கரம்.
நீண்ட கரம். நீண்ட கரம்னா அந்த
ஆ தெரியும்.
சைலன்ஸ் சைலன்ஸ்.
அர்ஜுனுக்கு வில்லை இழுத்து இழுத்து விட்டு இரண்டு கரம் முட்டி கீழே இருக்குமா, நீண்டு போய் நீண்ட கரம்.
நான் அந்த அம் அம்பை இழுத்து பிடிச்சி. ஆமாம் ஆமாம். ஆ ஆ எனக்கா எனக்கு யாருக்காரம் நீ கொடுத்தது பகவான் கொடுத்த கரம்.
அவதான் உனக்கு அப்படியா?
ஆமாம்.
சரி நாங்க நீட்டு.
நாங்கள் போடு. ஆ
ஏய்
நேத்து நாக போடு. நாக போடலப்பா, நாக நீட்டு.
ஆ அதான் நீட்டு. ஆ நாவில் நட்சத்திரம்.
நாவில் நட்சத்திரம். சரி முதுகு காட்டு.
இரு இரு, நாக நான் சரியா பார்க்கல. கொஞ்சம் நீட்டு நல்லா, நாக நீட்டு. ஆ தெரியுது நல்லா, நாவில் நட்சத்திரம்.
கோயில் கோயில் நாக்கம், கோயில் நாக்கம், கோ கோவ நாக்கு, சொல் பேசி கேட்காத நாக்கு, ஆது பிரித்த பேசுகிற நாக்கு, அடங்காத நாக்கு,
ஆ ஆ ஆ ஆ ஆமாம் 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 ஆமாம். உன்னாண்ட ஒரு பேசி என்னாண்ட ஒரு பேசி பேசுகிற நாக்கு எவ்வளோ இருக்குது நாக்கில்.
எப்படியோ அடங்கலான்னு பார்க்குற ஆக மாட்டேது.
ஆ ஆ ஆ ஆனா
கலவக்கார நாக்கு.
களவுக்கார நாக்கு அது.
ஆமாம் ஆமாம்.
அப்பேற்பட்ட களவுக்கார நாக்கை ஒரு பெரியவங்க சொன்னால் ஒத்துக்கணும்.
ஆ ஆ ஆமாம்.
அது இன்னும் தள்ளி தள்ளி பெத்தின ஆடுது.
சரி இருக்கட்டும்.
பெத்தின ஆடி எனக்கு கஷ்டப்பட்டுச்சு.
பெருந்தன்மை நம்ம நம்ம அடங்கி ஒடுங்கி தான் போகணும்.
இல்ல ஐயா,
அதான் சரி விட்டேன்.
ஆ
என்ன கஷ்டம் என்று நீ அறிய மாட்டாய்.
ஆ ஆ
வரும்போது நான் அறிவேன் அந்த கஷ்டத்தை.
ஏதோ அவர் மனக்குறை அவருக்கு தெரியும், உனக்கு தெரியுமா?
ஆ அப்படி சொல்லு.
முதுகு முதுகு காட்டு காட்டியாச்சா?
ஆ ஏய் முது காட்டு.
வா, எவ்வளோ அகலியா
ஐயா
ஆஹா
மச்ச ரேக மச்ச ரேக.
வருகிறீர்களா?
பச்சை ஆஹா பார்த்தால் அர்ஜுன் தான் தெரிகிறது.
ஆமாம். ஆ ஆ ஆமாம்.
எங்குரு பெங்கூட்டினே மாமா
என் பெருமானே, என் பெருமானே, உனதருளாலே இருக்கின்றேன் பூமா.
உனதருளாலே இருக்கின்றேன்.
இக்கோல கொண்டதென்ன தேங்கான ஓர் மைத்துனா ஏந்திரா. முக்கோல கண்டதென்ன முக்குடிக்கும் விலங்கு. இந்த வேடம் யாரா யாரா எப்படி வந்தது?
ஐயா நாரதன் சொல்படி ஏனாடி கண்ணா யாத்திரை சென்றாடி ஐயா தாரதந்திரனோட சாஞ்சல உடலாடி நான் தீர்த்த யாத்திரை சென்றாடி நான் தீர்த்த யாத்திரை சென்றாடி தாரதந்திரமாடி நான் இப்படி தாரதந்திரனோட சாஞ்சல உடலாடி சன்னியாசியாக எந்த வேடம் கொண்ட
எப்படி வந்து கேளு.
பரசு,
எப்படி வந்த?
டேய் பரசு, அங்க திரும்பி
ஆ வந்துச்சு. பகவானே பகவானே, ஒரு வேலையை போய் வந்தேன்.
போடா, இப்பதான் இப்பதான் பாத்துட்டு மாதிரி இருக்கிற.
இப்பதான் ஒரு வேலையை போய் வந்தேன்.
வேலையா தெருத்தர சுத்தது
ஐயோ ஐயோ பகவானே,
இங்க அங்க சுத்தி.
தான் வந்துவிட்டேன்.
நான் எப்படி இந்த வேடம் கொண்ட தெரியுமா?
எப்படி எப்படி?
பிரபதேயத்தின் வில்லை வளைத்து திரௌபதியை மாலை சூடி தாயார் இல்லறத்துக்கு அழைத்து சென்றோம்.
ஏ ஆமா, ஏ
என்னுடைய தாயார் குந்தமாதேவி உள்ளர இருந்தார்கள்.
குந்தமாதேவி, ஆமா,
நாங்கள் வெளியே நின்று கொண்டு தர்மண்ணா அம்மா ஒரு கன்னி கொண்டு வந்திருக்கிறோம் என்று சொன்னோம்.
ஏ ஏ சொன்னோம்.
தாய் காதில் கனி என்று விழுந்து விட்டது.
ஆமா, தர்மா ஏ
தர்மா கனிதானே, ஐவரும் பகர்ந்து புசிக்க வேண்டும் என்று தாய் சொன்னார்கள்.
ஏ தாய் சொன்னார்கள்.
சொல்லிக்கொண்டே வெளியேறி வந்து பார்த்தால் நாங்கள் ஐவரும் வில்லை வளைத்து திரௌபதியை மாலை சூடி வந்து நிற்கிறோம்.
பார்த்தா ஆமா, பெண்ணு
பார்த்தா பெண்ணு, கண்ணினும் தெரியல கனியினும் தெரியல அம்மாவுக்கு.
ஆமா,
அம்மா வெக்கமடைந்தார், வேதனை வந்தார்.
ஏ
மகனே, நான் கனி என்று ஐவரும் புசிக்க சொல்லிவிட்டனே, இது கன்னியாக இருக்கிறாளே, என்ன செய்வது என்று கேட்டார்.
ஆமா, ஏ கேட்டார்.
தாய் சொல்லை தடுத்து பேச மாட்டோம், தாய் சொல்லுதான் வேதவாக்கு என்று.
ஆமா, ஏ
அம்மா கனியா இருந்தால் என்ன, கன்னி என்று சொல்லக்கூடிய பெண்ணா இருந்தால் என்ன, ஐவரும் பகர்ந்து நாங்கள் நட்பு கொள்கிறோம் என்று சொன்னோம்.
ஏ பெண்ணா இருந்தானே. ஏ ஆமா, ஏ
சொன்ன காலத்தில் அந்த பேசிக்கொண்டு இருக்கிற நேரத்தில் நாரத மகாமுனிவர் அங்கு தோன்றினார்.
ஏ ஏ தோன்றினார்.
தர்மா, இந்த ஒரு பெண்ணை ஐவரும் மனைவியாக ஏற்றுக்கொள்கிறேன், இவளால் உனக்கு சஞ்சலம் ஏற்படக்கூடாது.
தர்மா, பெண்ணை ஏ கூடாது.
ஓர் வருடமோ ஓர் வாரமோ இல்லை ஓர் மாதமோ ஒவ்வொரு முறையில் இருக்க வேண்டும் திரௌபதி என்று யார் சொன்னது?
ஏ ஏ ஆமாம், இருக்க வேண்டும். ஏ யார் சொன்னது?
நாரத மகாமுனிவர்.
முனிவர்.
ஒருவர் முறையில் இருக்கும்போது மற்றொருவர் பார்த்துவிட்டால் ஓராண்டு காலம் தீர்த்த யாத்திரை போக வேண்டும் என்று தெரிவித்தார்.
ஆமா, ஏ ஏ தீர்த்த யாத்திரை.
முதல் முதல் நாரதர் வார்த்தையை கேட்டு தருமண்ணா முறையினில் திரௌபதி இருக்கின்றார்.
ஏ கேட்டு ஏ இருக்கின்றார்.
இருக்கிற நேரத்தில் ஒரு வேதியர் ஓடாடி வந்தார்.
ஏ ஏ ஓய்வதர் அபயம் சொன்னார்.
அர்ஜுனா அபயம் அபயம் என்று சொன்னார். என்னவென்று கேட்டேன்.
என்ன கேட்டு காக்க வேண்டும்.
என்னுடைய அபயத்தை நீதான் காக்க வேண்டும் என்று சொன்னார். ஆயுதசாலைக்கு புறப்பட்டேன்.
ஆ பெற்று ஆ ஆ ஆமா
ஆயுதத்தை பெற்று வரும்பொழுது தர்மராஜாவும் திரௌபதியும் பஞ்சனையில் சயனித்துக் கொண்டிருந்தார்.
இருக்கின்றார்.
அவர் பாத நயலை பார்த்தேன், வெட்கமடைந்தேன், வேதனை அடைந்தேன், வெளியேறினேன், வேதியர் குறைய தீர்த்தேன், நாரதர் வார்த்தையை மனதில் கொண்டேன்.
வா ஏ அடுத்து ஆ சேர்த்து கொண்டு எங்கே
முதல் முதல் சன்னியாசியாக புறப்பட வேண்டும் பார்த்த பாவத்தை அப்படி என்று முதல் முதல் சன்னியாசி வேடம் கொண்டு எங்கே சென்று தெரியுமா?
ஆ ஆ ஆ கொண்டு எங்கே?
நாகலோகம் சென்றேன்.
நாகலோகம் சென்று
நாகலோகம் சென்று அங்கே தடாகத்தில் ஸ்நானவார்த்தை முடித்து நாகேந்திர மகள் நாகக்கண்ணி வார்த்தேன்.
ஆமாம் ஆ பார்த்து சென்று
அங்கு சென்று ஒரு பிள்ளையை பெற்றெடுத்தேன். மாமா
பகவானே பகவானே
மாமா
என்னடா
என்ன சொன்னார் தெரியுமா?
நாகக்கண்ணியை சேர்ந்து
நாகக்கண்ணி
நாகாலாக சென்று நாகக்கண்ணியை சேர்ந்து அங்க என்ன அடையாளம் உண்டா?
ஒரு பிள்ளை பிறந்து விட்டான் மாமா.
பாத்தியா?
அவன் பேர் என்ன?
அவன் பேர் அரவான்.
அரவான்.
ஆமா.
மறுமுறை தென்மதுரை
மறுமுறை தென்மதுரைக்கு சென்று கொக்கராஜேஸ்வரியம் மீனாட்சம்மையும் தரித்து நாடு திரும்புவது பாண்டி மக சித்ராங்கதை என்னை பார்த்து விட்டார்.
ஆ ஆமா ஆமாம்.
இல்ல
பாண்டி மக சித்ராங்கதை என்னை பார்த்து
ஆ
என்ன வரைத்தால்
வர வேண்டும் சுவாமி என்று வட்டமான மனைவிட்டு தலகை வைத்தார்.
ஆ ஆமாம். ஆ சுவாமி
சுவாமி அப்படி என்று தலகையை பரிமாறிக்கொண்டேன். அந்த நேரத்தில் புறப்படுகிறேன் சொன்னேன்.
ஆமா. ஆ சுவாமி ஆ பாத்தியா?
சுவாமி என்னை விட்டு போக வேண்டாம், என்னை சேர வேண்டும் என்று சொன்னார்.
நீ என்ன வரைத்தாய்?
முடியாது என்று சொன்னேன்.
அவர் என்ன வரைத்தார்?
உயிர் போய்விடும் என்று சொன்னால் சேர்ந்தேன்.
அதற்கு நீ என்ன செய்தாய்?
ஒரு வெள்ளை பிறந்து விட்டான்.
என்ன அடையாளம் உண்டா கேளு.
பாத்தியா என்ன அடையாளம்?
ஒரு பப்பரவாகனம் பப்பரவாகனம்
ஏழடா எல்லாத்தையும் அடையாளம்
பாத்தியா? பப்பரவாகனம் பையன் பப்பரவாகனம் பையன் பகவான்.
பப்பரவாகனம் அவன் பெயர். மறுமுறை என்ன செய்தேன்?
ஆ ஆ
தென்மதுரை.
குலமுனிவர் கூறி கோகுல நாடு வருவது ஐயா மயிலடி பற்றி வந்தேனே சுவாமி, மயிலடி பற்றி வந்தேனே சுவாமி, மயிலடி பற்றி வந்தேனே சுவாமி, மன்மதனான் மன்னன் வந்தேனே.
ஆ ஐயா
சன்னியாசியாக கொண்டார்.
ஐயா சன்னியாசியாக தனியா வந்தேன் சுவாமி. மழை இடி காற்று அங்கு ஒருவர் புறப்பட்டு விட்டார்.
யார்?
மன்மதன்.
மன்மதன்.
மன்மதன்
என்னை துளையாக துளைக்கிறான்.
அந்த மன்மதன் விளக்க வேண்டும் என்றால் ஆகும்
அந்த மன்மதன் விலக வேண்டும் என்றால் நீதான் அதுக்கு பரிகாரம் செய்யணும்.
என்ன ஆகும்?
பத்தியா?
என்ன ஆகும்?
மன்மதனின் மனதில் புகுந்து துளைக்கிறான் மாமா.
பகவானே
ஆகுவும் தங்கை அழகுடையாரை அடையவே வந்தே நான் இந்த
பகவானே
அழகுடையாரை அடையவே வந்தேன் நான்.
மாமா மாமா மாமா
அந்த மன்மதன் வேணும் என்றால்
இவர்தானா?
மாமா, அந்த மன்மதன் போனோம்.
பாரு மன்மதன்.
அந்த மன்மதன் மாமா மாமா, அந்த மன்மதன் போக வேண்டும் என்றால், அந்த மன்மதன் விலக வேண்டும் என்றால் மாமா இடத்தில் ஒரு பொருள் இருக்கிறது. அது அழகுடையவள் அவள் தங்கை சுபத்திரையை எனக்கு கொடுத்து திருமணம் செய்து வைத்து அது
அப்படியா? தாத்தா சொல்லுப்பா.
உன் தங்கையை கொடுக்க வேண்டும் மாமா.
வயசாகி போச்சா? வயசாகி போச்சா?